Mumbai Indians அணிக்கு எதிரான லீக் போட்டியில் ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு அணியின் அதிரடி batsman Glenn Maxwell duck out ஆனார். இரண்டாயிரத்து இருபத்தி நாலு I P L தொடரில் இதுவரை ஆறு போட்டிகளில் மூன்று முறை டக் அவுட் ஆகி பெரும் ஏமாற்றம் அளித்திருக்கிறார் மேக்ஸ்வெல். இரண்டாயிரத்து இருபத்தி மூணு I P L தொடரில் இதே பெங்களூரு அணிக்காக சிறப்பாக பேட்டிங் செய்திருந்தார் மேக்ஸ்வெல். இரண்டாயிரத்து இருபத்தி மூணு ஒருநாள் போட்டியில் உலகக் கோப்பை தொடரில் ஆஸ்திரேலிய அணி கோப்பை வென்றதில் மேக்ஸ்வெல் பங்கும் அதிகம். குறிப்பாக ஆப்கானிஸ்தான் அணிக்கு எதிரான போட்டியில் தோல்வியை நோக்கிச் சென்ற போட்டியை தனி ஆளாக காலில் காயத்துடன் நின்று பேட்டிங் செய்து இரட்டை சதம் அடித்து வெற்றியாக மாற்றினார். இப்படி உச்சக்கட்ட ஃபார்மில் இருந்த மேக்ஸ்வெல் இரண்டாயிரத்து இருபத்தி நாலு I P L தொடரில் பெங்களூரு அணியை பிளே ஆஃப் செல்ல வைப்பார் என அந்த அணியின் ரசிகர்கள் நம்பினர். ஆனால் நடப்பு I P L தொடரில் இதுவரை ஆறு போட்டிகளில் பங்கேற்று முப்பத்தி இரண்டு ரன்கள் மட்டுமே எடுத்துள்ளார் மேக்ஸ்வெல். இதில் ஒரு போட்டியில் இருபத்தி எட்டு ரன்கள் எடுத்து இருந்தார். அதை விடுவித்து கணக்கிட்டால் ஐந்து போட்டிகளில் நாலு ரன்கள் எடுத்துள்ளார். இதில் மூன்று டக் அவுட் வேற. இத்துடன் இந்த செய்தி முடிவடைகின்றது. நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களை அறிய Tamil Chirai சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க மற்றும் கமெண்ட் பண்ணுங்க.